ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மனதிடனாய் தைரியமாய் இருப்பீர்களாக. இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்கென்று மீகாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தில் சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். இந்த 7ஆம் அதிகாரத்தின் முதல் 6 வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களேனால், அந்த ஜனங்களை பற்றி அவன் சொல்லும்போது ஒவ்வொருவரும் ரத்த சிந்த பதிவு இருக்கிறான். அவனவன் தன் சகோதரனை வலையிலே பிடிக்க வேட்டையாடுறான். எவன்கிட்ட என்னத்தை கண்டுபிடிக்கலாமோ அப்படி தேடிட்டு இருக்கிறான். எவனை விழத்தள்ளலாமோ அப்படிலாம் பயப்பட்டு ஒருத்தரையும் நம்புறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆகையினால இங்கே அவன் சொல்லியிருக்கிறான், யாரையும் நம்ப வேண்டாம், வழிகாட்டியும் நம்ப வேண்டாம், உன் மடியில படுத்துக்கொள்கிறதுக்கு முன்னாக கூட உன் வாயை திறக்காது, இப்படிலாம் சொல்கிறான். ஸோ அந்த அளவுக்கு அவனுடைய மனம் நொந்து போயிருந்த வேளையில பிறகு நீங்கள் வாசிப்பீங்களானா, நானோ வென்றால், ஓ பிரைஸ் காட், அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானோ வென்றால், அதாவது when the situations are all going against you, you need to be different from all the situations and the people that cause that situations. அந்த சூழ்நிலைகளையும் அந்த சூழ்நிலைகளை உருவாக்குகிறவர்களையும் விட்டு நாம் வித்தியாசமாக இருக்கணும். அதுக்கு தான் இவர் சொல்றாரு, நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், தேவன் என்னை கேட்டருள்வார். எத்தனை ஒரு காரியம் தெரியுமா? நான் திரும்ப திரும்ப ஒரு காரியம் சொல்றேன். ஊர்லாம் போய் உங்க கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க திரும்ப உங்களை தூத்தி தெரிவாங்க. கர்த்தர்கிட்ட போய் சொல்லுங்க. என்ன சொல்றாரு? நானும் என்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்காக காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனால நான் இப்போ சத்ருவை பார்த்து ஒன்று சொல்ல முடியும். டேய் சத்ருவே, நீ எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் நம்பி இருக்கிறவர் என்று அறிந்திருக்கிறதுனால நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். நீங்க நினைச்சிட்டீங்க நான் இருட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கேன்னு. கிடையாது, நான் இருட்டில் இல்லை, நான் இருட்டில் உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஒருவேளை தட்டி தடுமாறி கீழே விழுந்துட்டேன்னு வச்சுங்க, நீங்க கை கொட்டி நகைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் விழுந்தாலும் நான் எழுந்திருப்பேன். Praise the Lord. காரணம் என்னவென்று கேட்டால், நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருள்வார். இந்த வாரமெல்லாம் கர்த்தரை நோக்கி காத்திருங்கள். அவர் உங்களை நன்றாய் நடத்துவார், சுகமாய் நடத்துவார். விழுந்தாலும் தூக்கி எழும்பி திரும்ப எழும்பி நடக்க ஒத்தாசை பண்ணுவார். இருட்டில் தான் உட்காந்துருக்கீங்கன்னா வேற யாரும் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்க மாட்டாங்க, அவரே உங்களுக்கு வெளிச்சமாக இருப்பார். அவர் வெளிச்சமாக இருந்தால் வேற வெளிச்சம் என்ன தேவை? அல்லேலூயா.
உம்முடைய வெளிச்சத்தில் நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம் என்று எழுதி வைத்திருக்கிறது. ஆகையினால் அவருடைய வெளிச்சத்தில் நடக்க கர்த்தர் உதவிவாராக. இந்த வாரம் முழுவதும் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த தந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் சந்தோஷமாக இருக்க, சத்துருவை பார்த்து நாங்கள் தைரியமாக சொல்லணும், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்லத்தக்கதான அந்த தைரியத்தையும் உற்சாகத்தையும் ஜெப வாழ்க்கையும் நீர் எங்களுக்கு தந்து வழி நடத்துவீராக. உம்முடைய பரிசுத்த கரங்களில் எங்களை மறைத்துக் கொள்வீராக. துதி கனமெல்லாம் உமக்கே இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த புதிய வாரம் ஒரு புதிய ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரட்டும், தைரியத்தை கொண்டு வரட்டும், உற்சாகத்தை கொண்டு வரட்டும். God bless you abundantly again and again and again and again. Amen. God bless you.